ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேசு சர்வதா. விக்னங்களை தீர்க்கும் விநாயகரின் அருளால் நம்முடைய அனைத்து முயற்சிகளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வணக்கம் நேயர்களே, இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் Thejo priyam சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 1/8/2025, ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை, தமிழ் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்று அஷ்டமி திதி அதிகாலை 5:50 முதல் நாளை காலை 7:47 வரை. இன்றைய சூரிய உதயம் 6 மணி 3 நிமிடங்களில். நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:16 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி அதிகாலை 5:49 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 2:16 வரை சித்திரை, பின்பு சுவாதி. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 2:16 வரை சித்த யோகம், பின்பு காலை 6 மணி 2 நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் அதிகாலை 2 மணி 16 நிமிடம் வரை புரட்டாதி.